இவருக்கு வேணால் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சராக கொடுத்தாலும் நல்லா ஓடுறாரு, முன்னாடி ஓடுறாரு, பின்னாடி ஓடுறாரு, சைடில் ஓடுறாரு, அதெல்லாம் கொஞ்சம் சிரமம் தான்.
ம்.
மற்ற அமைச்சர்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி ஓடுறதுல போட்டி வைப்போம், மாரத்தான போட்டி வைப்போம்னா நம்ம மாசு ஜெயிச்சிருவாரு. இதுக்கு அவர் சரியில்லை, இந்த வேலைக்கு அவர் லாய்க்கப்பட மாட்டார். இப்போ தென்காசியில் ஒரு போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எக்ஸ்ரேவை ஏ ஃபோர் ஷீட்டில் எடுத்து கொடுக்குறாங்க. மருத்துவமனையில் எக்ஸ்ரேவை ஏ ஃபோர் ஷீட்டில் எடுத்து கொடுத்தா இவன் எப்படி இதை வச்சு பார்ப்பான்? இந்த கிண்டி மருத்துவமனை, ஐயா மருத்துவமனை நல்லா இருக்குது, அதில் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அது வந்து கருணாநிதி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்றீங்க. பிரச்சனைன்னு வந்த பிறகு அது கிண்டி மருத்துவமனை ஆயிடுது இல்லை. இப்போ அந்த மருத்துவர் அந்த தம்பி குத்ததில் கூட ஒரு ஆயிரத்தி முந்நூறு மருத்துவர்கள் பற்றாக்குறை அப்படின்னு சொல்றாரு. சார் அதுதானே காரணம், அடிப்படை காரணம். டாக்டர் வந்து ஒரு பக்கம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, பையன் வந்து ஒரு மாதிரியா இருந்தான், மண்டை திரும்பி போச்சு அவனுக்கு, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது காரணம். இதற்கெல்லாம் மருத்துவரை குற்றம் சொல்றது, அந்த பையனை குற்றம் சொல்றது, பேஷண்ட்டை குற்றம் சொல்றதை விட அரசு நிர்வாகம் தான் இதுல காரணம். அதை வந்து அவங்க உணர மாட்டாங்க. நம்ம இதெல்லாம் சொன்னோம்னா இவங்களுக்கு அரசை குறை சொல்றது வேலை அப்படின்னுவாங்க. எந்த குறைபாடு இருந்தால் நான் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுட்டு போகிறான். இப்போ ஆத்தாளுக்கு ஆயிரம், மவளுக்கு ஆயிரம், மகனுக்கு ஆயிரம், வேற என்ன வேணும் உங்களுக்கு? ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் சொலையாக கொடுக்குறோம்ல, ஓட்டை கொண்டாந்து போடுங்க. நீங்கள் பாருங்க, இந்த இந்த நர்ஸுங்க அவங்க இவங்க எல்லாருமே பிரச்சனையில தான் இருக்கிறாங்க. யாருக்காவது இவங்க இவங்க சொன்ன சொல்ல காப்பாற்றிருக்காங்களா? இப்போ யாரும் கொரோனா காலத்தில் வேலை செஞ்ச மருத்துவர்களை பர்மனன்ட் பண்ணுங்க, இல்லை நர்ஸுங்களை பர்மனன்ட் பண்ணுங்க யாராவது கேட்டாங்களா? நீங்களா சொல்றீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் இதை பண்ணிட்டு வரணும், இப்போ எங்கப்பா பண்ணலன்னு கேட்குறோம். அப்போ இல்லை இல்லை மருத்துவர் பற்றாக்குறை, செவிலியர் பற்றாக்குறை, செவிலியர் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னா நீ சொல்லலாம், அவங்க ஏன் ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
தமிழ்நாட்டில் சுகாதாரத்துறை மிக மோசமான முறையில் செயல்பட்டு இருக்குன்னும், சுகாதாரத்துறை கிட்டத்தட்ட ஐசியூல இருக்குன்னும் பலரால் விமர்சிக்கப்பட்டு வருது. இந்த சுகாதாரத்துறையினுடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? மா சுப்பிரமணியன் எப்படி செயல்படுறாங்க?
இல்லை, முதல்ல திமுக அரசு வரப்போகிறது, வந்து விட்டது அப்படின்ற போதே என்ன ஒன்று சொன்னாங்க, நம்ம ஆயிரம் விளக்கு தொகுதி எம்எல்ஏ தான் அவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக போட போகிறாங்க, ஏன்னா அவர் ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, சரியான தேர்வாக தான் இருக்கும். ஏன்னா கடந்த ஆண்டிலும் ஒரு மருத்துவர் தான் அந்த துறைக்கு இருந்தார். சரி, அப்போது சரியான தேர்வாக தான் இருக்குன்ற மாதிரி எல்லாரும் பார்த்தாங்க. அப்புறம் பார்த்தோம்னா முன்னாள் மேயராக இருந்தவர், கார்பரேஷனில் இருந்தவர் கொண்டு வந்து போட்டாங்க.
ம்.
சரி, அப்போ சொன்னாங்க வந்து இல்லை அவர் கொஞ்சம் திறமையானவர், எல்லாத்தையும் கையாள்வார். இல்லை, திறமை என்கிறது வந்து இப்போ எந்த அமைச்சருக்கு வேணாலும் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா கீழே இருக்கிற ஐஏஎஸ் வந்து அதை பார்த்துப்பாங்க.
ம்.
ஒரு சுகாதாரத்துறை அமைச்சருக்கு இப்போ ஒரு கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறாரு, யோ ஏன் ஏன் அந்த பள்ளிக்கூடம்லாம் கூரை இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒன்றும் டெக்னிக்கலான பதிலை சொல்ல முடியாது.
ம்.
சார் டெண்டர் உள்ள, இல்லை காசு இல்லை, இல்லை பண்ணோம், இல்லை பிஞ்சு போச்சு, இப்படி எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான லாங்குவேஜில் பதில் வந்துடும். மெடிக்கல் டேர்மில் இப்போ ஏன் இது வந்து இந்த மருந்து ஏன் இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு அவன் காம்பினேஷனை சொல்லி, சார் இந்த காம்பினேஷனில் போட்டு இதை கொடுத்தோம்னா கூட சரியாயிடும் சார் அப்படின்னா சுகாதாரத்துறை அமைச்சருக்கு அது தெரியுமா? அப்போது டாக்டர் படிக்காதவங்களுக்கு அது தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்படி இருக்கிற போது அரசாங்கம் அதை போட்டுக்கலாம்னு நினச்சோம். இன்றைக்கி இவருக்கு வேணால் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சராக கொடுத்தாலும் நல்லா ஓடுறாரு, முன்னாடி ஓடுறாரு, பின்னாடி ஓடுறாரு, சைடில் ஓடுறாரு, அதெல்லாம் கொஞ்சம் சிரமம் தான்.
ம். ம்.
மற்ற அமைச்சர்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி ஓடுறதுல போட்டி வைப்போம், மாரத்தானில் போட்டி வைப்போம்னா நம்ம மாசு ஜெயிச்சிருவார்.
ம்.
ரிவர்ஸ்லேயே ஓடணும் போட்டி வைப்போம்னா அவர் ஜெயிச்சிருவார். நம்ம அதுக்கெல்லாம் மாற்றம் இல்லை. நம்ம அவரோட அந்த தகுதியை நம்ம குறைத்துலாம் சொல்ல, இதுக்கு அவர் சரியில்லை, இந்த வேலைக்கு அவர் லாய்க்கு போட மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் பரவலாக சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் இப்போ தென்காசியில் ஒரு போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எக்ஸ்ரேவை ஏ ஃபோர் ஷீட்டில் எடுத்து கொடுக்குறாங்க.
ஆமா, பார்த்தோம்.
மருத்துவமனையில் எக்ஸ்ரேவை ஏ ஃபோர் ஷீட் எடுத்து கொடுத்தா இவன் எப்படி இதை வச்சு பார்ப்பான்? அப்போது இதற்கு முன்னாடி ஒரு வருடத்திற்கு முன்னாடி தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் தலைமை மருத்துவமனையில் இதே பிரச்சனை இருந்தது. அப்போது போன வருஷம் இதே பேப்பர், இந்த வருஷமும் அதே பேப்பர்னு போடுறாங்கல்ல. அப்போது ஒரு ஃபிலிம் அங்கே வந்து ஒரு ஐம்பது ரூபாய் கட்டணம் கட்டி தான் இப்போ அரசு மருத்துவமனைகளில் எக்ஸ்ரே எடுக்கிறாங்க.
ம்.
அந்த ஐம்பது ரூபாய் கட்டுறோன்னா அந்த ஃபிலிமோட காஸ்ட் எவ்வளோ இருக்கும்? ஒரு பத்து ரூபா இருக்குமா?
ம்.
அவ்வளோ கூட இருக்காது, வாய்ப்பு இல்லை அது.
ம்.
அப்போது அதை கூட ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியல. ஏன்னா ஒரு தனியார் நிறுவனம் தான் அதை எடுக்குது, நம்ம அதுக்கிட்ட கொடுத்துட்டோம். அவங்கள வந்து நெறிப்படுத்துகிற வேலை கூட நமக்கு தெரியல. இதற்கு முன்னாடி இது மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்தது. ஏதோ ஒரு அரசு மருத்துவமனையில் போயிட்டு அந்த ஸ்கேன் சென்டரில் எடுத்து புக்கை பார்க்குறாரு, யார் யார் ஸ்கேன் எடுத்தாங்க. அப்போ ஸ்கேன் எடுக்கிற போது இன்னென்ன ஆள் இவ்வளோ பே பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்ட உடனே அப்படியே பத பதச்சு போச்சு அவருக்கு. ஏன்னா நம்ம ஆட்சியில் ஏழை எளிய ஜனங்கிட்ட காசு வாங்குறான், ஊழலா லஞ்சமா அப்படின்னு அப்படியே பதச்சி அவனுக்கு ஃபோனை போட்டு ஏன் இங்கே வாயான்னு கூப்பிட்டு அப்புறம் தான் தெரிஞ்சுது, சார் இது பல வருஷமாக கவர்மெண்ட் வந்து எக்ஸ்ரேவுக்கும் ஸ்கேனுக்கும் காசு வாங்கிக்கொண்டு நம்ம ஒரு ப்ரைவேட்டுக்கிட்ட கொடுத்துட்டோம், அவங்க அந்த மினிமம் சார்ஜஸ் போட்டு தான் சார் வாங்குறாங்க, இங்கே பாருங்கள் எல்லாருக்கும் பில்லு கொடுத்துருக்கோங்க அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம அமைச்சருக்கு ஓ அமைச்சர் இந்த மாதிரி சுகாதாரத்துறையில் அரசு மருத்துவமனையில் இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னு தெரிய வருது. நான் அவர் மீது திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவர் மீது அலிகேஷன் பண்ணணும் குறை சொல்லணும் இல்லை, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்
அதுக்குன்னு வந்து தண்ணி கேன் போடுறவங்கலாம் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனா இப்படிதான் பலர் விமர்சிச்சுட்டு வராங்க. அதெல்லாம் சரியான விவாதம்.
சார். இன்னைக்கு அரசியலுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு இன்ஜினியர் வேலைக்கு இன்ஜினியரிங் படித்தவன் தான் அப்ளை பண்ண முடியும்.
இப்போ ஒரு டாக்டர் போஸ்ட் எடுக்கிறாங்கன்னா டாக்டர் படிச்சது தான் பண்ண முடியும். அரசியல்வாதிக்கு ஏன் சார் தகுதி? அந்த மாதிரிலாம் இல்லையா? அந்த காலத்தில் வந்துங்க பொதுவாக அரசியலுக்குள்ள சாராயம் விற்றவன், விபச்சாரம் பண்ணவன், அப்புறம் வந்து ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பண்ணவன் தான் முதல்ல அரசியலுக்கு வருவான். பொதுவாகவே நீங்கள் இந்த இயக்கம் கட்சின்னா ஒரு ஊரில் போய் கட்சி கட்ட போகிறோன்னு வச்சுங்களேன், முதல்ல சொல்லணும், ஏய் இவனுங்களாம் ஊரை கொல்ல விட்டுருவாங்கன்னு. இந்த சாராயம் விற்கிறவன் ரெண்டாம் நம்பர் வேலை பண்ணுறாங்களான்னு தெரியுமா? ரொம்ப போலீஸ்லாம் வந்தால் பார்த்தீங்களாப்பா, போலீஸ்கிட்ட போய் நம்ம போய் பேசலாமா, இந்த கட்சியில் போஸ்டிங் இருந்தால் எல்லாம் நடக்கையா வாயா அப்படின்னு முதல்ல அவன் தான் சார் வருவான். அதை மாதிரி இதுக்கு வந்து ஒன்றும் தகுதி இல்லை. கூட்டி கொடுத்தவங்களாம் இன்றைக்கி வந்து சாரி கூட்டி கொடுத்தவங்களாம் தப்பாக நினச்சிப்பாங்க. இந்த மாதிரி நோக்கியா கனெக்டிங் வேலை பண்ணவங்களாம் இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் இருக்காங்கல்ல.
ம்.
நமக்கு தெரிஞ்ச மந்த பத்திரிகை மந்த மஞ்சள் பத்திரிகை சாராயம் வித்தவர்லாம் இன்றைக்கி வந்து அரசியலில் அப்படிலாம் இருக்காங்க. அதான் நம்ம அதை வந்து ஒரு தகுதியாக சொல்ல முடியாது. இப்போ வந்து காமராஜர் படிக்கலை, எம்ஜிஆர் பெருசாக படிக்கலை, என்ன இப்போ அவங்களால என்ன தீங்கு நடந்தது? கருணாநிதி என்ன கிரிமினாலஜி படித்தாரா? எப்படி அப்படி நடந்துக்கினாரு? படிப்புக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. இன்றைக்கி எம்ஏ கிரிமினாலஜி படித்தவங்களாம் கிரிமினல் தனமாக நடந்துக்கிறாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் கருணாநிதி அவர்கள் அந்த மாதிரிலாம் படிக்கல. அவருக்கு நாலு விஷயங்கள் எல்லாம் நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சிருந்தது இல்லை. அதால் படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் கிடையாது. படிப்புங்கிறது ஒரு பட்டயம், அவ்வளோதான். அறிவுங்கிறது அதை தாண்டி இருக்கிறது. ஆனால் இந்த மாதிரியான டெக்னிக்கல் விஷயங்களில் இந்த விஷயங்களில் ஒரு படிப்பு தேவை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அதால் இவர் வந்து இவர் போட்டது அரசு வந்து அது ஒரு ஃபெயிலியர் தான். இன்றைக்கி வந்து இப்போ சொல்கிறாரு இந்த கிண்டி மருத்துவமனை, ஐயா மருத்துவமனை நல்லா இருக்குது, அதில் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அது வந்து கருணாநிதி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறீங்க. பிரச்சனைன்னு வந்த பிறகு அது கிண்டி மருத்துவமனை ஆயிடுது இல்லை. அந்த மாதிரி இப்போ அந்த மருத்துவர் அந்த தம்பி குத்ததில் கூட ஒரு ஆயிரத்தி முந்நூறு மருத்துவர்கள் பற்றாக்குறை அப்படின்னு இவர் சொல்கிறாரு. சார் அதுதானே காரணம், அடிப்படை காரணம். டாக்டர் வந்து ஒரு பக்கம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, பையன் வந்து ஒரு மாதிரியாக இருந்தான், மண்டை திரும்பி போச்சு அவனுக்கு, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது காரணம். முதல் காரணம், அங்கே மருத்துவமனையில் அரசு மருத்துவமனையில் போகிற போது உள்ளே போனால் நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, நல்ல மருந்து இருக்கும் அப்படின்ற சிந்தனை மக்களுக்கு வரணும். இப்போ அரசு மருத்துவமனைக்கு போகிறவங்களாம் அப்படி தான் போகிறானா? கொஞ்சம் காசு இருந்தால் பா வெளியில் பார்த்துக்கலாம்பா, கவர்மெண்ட்டில் போனால் ஒன்றும் நடக்காதுப்பா, சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு சிந்தனை எல்லாருக்கும் இருக்குல்ல. காசு இல்லாதவன் மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகிறான். காசு இருந்ததுன்னா ஒரு ஜுரம் அடிக்குது, ஒரு ஐநூறுரூவா இருந்தால் சரி ஏதாவது ப்ரைவேட்டில் போய் ஒரு இரநூறுவா ஃபீஸை கொடுத்தா கூட ஒரு ஐம்பது நூறுரூவாய்க்கு மாத்திரை வாங்கி சாப்பிடலாம், ஒரு ரெண்டு நாளைக்கு வேறு செலவு காசு இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தான் போகிறான். அந்த ஐநூறுரூபா அந்த நூறு ரூபாய் இல்லாதவன் கூட நேராக அரசு மருத்துவமனைக்கு போகிறான். நீங்கள் பாருங்கள், அரசு மருத்துவமனையில் அம்மா அம்மா அந்த உணவகம் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரும்பாலான கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வாசலில் ஒரு ட்ரஸ்ட்டு சோறு போடுது.
ஐநூறாயிரம் பேர் அந்த லைனில் நின்று வாங்குறான் சார். உள்ளே இருக்கிற அம்மா உணவகத்தில் பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா முடிஞ்சிடும் ஒரு ஆளுக்கு திருப்தியாக பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டுடலாம். அந்த பத்து ரூபாயை மிச்சப்படுத்தணும்னு வெளியில் வந்து சோறு போடுறவங்ககிட்ட, அன்னதானம் பண்ணுறவங்ககிட்ட வந்து சாப்பிட்ற ஜனங்க தான் சார் நீங்கள் மருத்துவமனைக்கு போகிறாங்க. அந்த ஜனங்களும் எதுக்கு போகிறாங்கன்னா வேறு வழி இல்லாமல் போகிறாங்க. அப்படி போகிறவங்களும் போனால் ஒழுங்காக நடக்குமோ நடக்காத, ஒழுங்காக பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனையோடு போகிறான். டாக்டரும் டாக்டர் பற்றாக்குறையில் ஒரு அஞ்சு பேர் செய்கிற வேலையை ரெண்டு பேர் செஞ்சால் எரிச்சல் வரதான் செய்யும். அவன் எத்தனை, ஏன்னா ஒன்றும் அரசு மருத்துவமனையில் இருக்கிறவங்க டாக்டருங்க ஒன்று நல்லா படித்தவனுக்கு ட்ரீட்மெண்ட் சொல்ல போகிறதில்ல. ஒரு ரெண்டு வார்த்தை தமிழ் ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்னு சொன்னால் புரிஞ்சுக்கின்னு போகிறதுக்கு. ஏழை ஏழை ஜனங்க என்னன்னு கேட்குங்க, அதுங்க திரும்பி திரும்பி ஏதாவது கேட்கத்தான் செய்யுங்க, வேந்த வேந்த முடிக்கத்தான் செய்யுங்க.
ம்.
நீ கேட்குற கேள்விக்கு அவங்க வந்து சரியாக பதில் சொல்லாமல் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற போது இவர்கள் டென்ஷன் ஆகிறது இயல்பு. ஏன் அந்த டென்ஷன் வருது? அப்போது அரசு நிர்வாகம் இதை சரியாக பார்த்தா டாக்டரும் ஒரு நல்ல மனநிலையில் இருப்பான், போகிற பேஷண்ட்டுங்களும் நோயாளிகளும் சரி போனால் சரியாயிடும், கவர்மெண்ட்டில் எல்லா மருந்தும் கிடைக்கும் அப்படின்னு போனாலே பிரச்சனை தீரும். அப்போது இதற்கெல்லாம் மருத்துவரை குற்றம் சொல்கிறது, அந்த பையனை குற்றம் சொல்கிறது, பேஷண்ட்டை குற்றம் சொல்கிறதை விட அரசு நிர்வாகம் தான் இதில் காரணம். அதை வந்து அவங்க உணர மாட்டாங்க. நம்ம இதெல்லாம் சொன்னோம்னா இவங்களுக்கு அரசை குறை சொல்கிறது வேலை அப்படின்னுவாங்க.
மருத்துவர் குறைபாடு, செவிலியர் குறைபாடுன்னு நீங்க சொல்றீங்க ஐயா. இதே தான் வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து அவருடைய அறிக்கையில விட்டாரு. இந்த காலி பணியிடங்களை நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையை பார்த்துட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்றாரு, seeman அவர்கள் அப்டேட்லேயே இல்லை, நாங்க எல்லா இடத்தையும் நிரப்பியிருக்கோம் அப்படின்னு பேசுறாரு. முன்னுக்கு பின் முரம்பா எல்லா இடத்துலையும் பேசுறாரு. இந்த கிண்டி வழக்கிலேயே கூட அந்த விக்னேஷ் அவர்களை வந்து முன்னாடி அவர் ஒரு வடவர், அவர் இந்திக்காரர் அவருன்னு சொல்லிட்டு சித்தரிச்சு பேசிட்டார். இதே போலதான் அந்த சாராய வழக்குலையும் மாத்தி மாத்தி பேசினார். இந்த மாதிரி தொடர்ந்து மாத்தி மாத்தி பேசி மூணு முறை சுகாதாரத்துறை இயக்குநர்களை மாத்திருக்காரு. மூன்று ஆண்டுகள் தான் திமுக ஆட்சியே வந்திருக்கு, மூணு முறை மாத்திட்டாங்க. இந்த சுகாதாரத்துறையில என்னதான் நடக்குது?
நீங்கள் ஏற்கனவே ராதாகிருஷ்ணன் ஒரு செக்ரட்டரி இருந்தார்.
ஆமா, இருந்தாரு இருந்தாரு.
அவரை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம்.
அவர் எல்லாரும் டாக்டர் டாக்டர்ன்றாங்க.
ம்.
அவர் மனுஷனுக்கு டாக்டரா மாட்டுக்கு டாக்டரா?
தெரியலீங்களே, சொல்லுங்க.
ஆ? அவர் வெட்டினரி டாக்டர்.
ம்.
அவர் இங்கெல்லாம் டாக்டர் டாக்டர் ஒரு டாக்டரை போட்டு சிறப்பாக செய்கிறாங்க சிறப்பாக செய்கிறாங்க. அப்புறம் இங்கே விசாரித்து பார்த்ததில் அவர் வெட்டினரி டாக்டர்னு சொல்கிறாங்க.
ம். அதுவுமே உண்மைன்னு தெரியல.
இது இதுதான் இதுதான் எதிர்ச்சியான நிலை.
ம். ம்.
இவங்க சார் இவங்க கிட்ட இவங்க சும்மா அன்னைக்கு போகிறாங்களா, என்ன பிரச்சனை ஆச்சு, யார் செத்தா, என்ன ஏது, சரி அப்படியே அப்படி சொல்கிறது அவ்வளோதான். அந்த பிரச்சனையின் தீவிரத்தை உணர்ந்து இல்லை இவங்கக்கிட்ட எந்த டேட்டாவும் இவங்ககிட்ட இல்லைன்றனே இல்லாமல் சரி டக்குன்னு நடந்துருச்சா சரி போகிறது பேசுறது.
ம்.
சார் பிரச்சனைங்க நடக்குது, நேரடியாக அமைச்சரோ இல்லை யாரோ ஒருத்தர் அங்கே வந்து பேசணும், எல்லாம் வாங்க செக்ரட்டரியேட் வாங்க, ஈவினிங் பேசிக்கலாம்னா அதுவரை என்ன நடக்கும்? ஒரு அமைச்சர் நேரடியாக மருத்துவமனைக்கு வர்றாரு, சரி அங்கே வச்சு பேசிக்கலாம், நான் நேரடியாக வரேங்கன்னா, இல்லை இல்லை அமைச்சர் போ நாங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுவோன்னு சொல்லுவானா?
பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. ஒரு அமைச்சர் இருக்கிற, ஏங்க நான் தான் பேசுகிறேனுங்க, நீங்கள் போய் வேலையை பாருங்கள், வேலையை செய்ய சொல்லுங்கள், டாக்டருங்களை வந்து அவங்க பேஷண்ட் அட்டன் பண்ண சொல்லுங்கள், நம்ம தான் பேசுகிறோமுங்க அப்படின்ற எண்ணம் கூட உங்களுக்கு இல்லைல்ல.
ம்.
எதாக இருந்தாலும் நீ என் வீட்டில் வந்து பாரு, என் ஆஃபீஸில் வந்து பாரு அப்படின்னு கூப்பிட்றாங்கல்ல. அதால் அப்டேட்டாக இருக்கு இல்லாதவங்க இவங்க தான். இப்போ இவர் சொல்லுவாரா? இப்போ நீங்கள் இப்போ ஒரு காணொலி ஒன்று வெளியே வருது, இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் எவ்வளோ டாக்டர் இருக்குன்னா எவ்வளோ டாக்டர் பற்றாக்குறை, எந்த டாக்டர் எங்கே போய் பா பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஷுவலாக டாக்டருங்க ரெண்டு மூணு பேர் பேசிக்கிறாங்க. அப்போ இது இதெல்லாம் அவருக்கு தெரியுமா?
ம்.
தெரிஞ்சால் அப்போ இதை முதல்ல நம்ம வந்து கலையணும் சார். இப்போ ஏழை எளிய மக்கள் என்ன சார் கேட்குறோம்? நீங்கள் ஒரு விளம்பரம் எடுத்தீங்க, எப்படி ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா என் பிள்ளை செத்து போயிருக்கும், என் பிள்ளைய வந்து ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து காப்பாற்றிட்டாரு, அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு போனோடனே மகளிர் அந்த உரிமை தொகை கொண்டு போய் மருந்து வாங்கி என் புள்ள கொண்டு கொடுத்தேன், என் புள்ள இன்னைக்கு உயிரோடு இருக்குதுன்னா அதுக்கு காரணம் ஐயா முதல்வர் தான் சொல்லுது. சரியா, ஒரு வருஷமாக தரீங்க, அதுக்கு முன்னாடி எத்தனை புள்ள செத்துருக்கும்? அப்போ அரசு மருத்துவமனைகள் இந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்க வேண்டிய தொகையை நீ வந்து அரசு மருத்துவமனைகளை சீர்படுத்தினா ஒரு வருடத்திற்கு ஒரு நான்கு ஐந்து மருத்துவமனைகளை நம்ம எய்ம்ஸ் மருத்துவமனை எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு சொல்கிறீங்களே அதுக்கு நிகராக பண்ணிடலாம்.
ம். ம்.
அப்போது ஒரு ஏழை எளிய மக்கள் மருத்துவ செலவுக்கு செலவு பண்ணுறத ஆஸ்பத்திரிக்கு போய் அவன் அழகாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கினான்னா அவனுக்கு அந்த காசு மிச்சம் தானே.
ம்.
அப்போ இது இதெல்லாம் உங்களுக்கு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த குறைபாடு இருந்தால் என்ன, காசு கொடுத்தா ஓட்டு போட்டுட்டு போகிறான். இப்போ ஆத்தாளுக்கு ஆயிரம், மவளுக்கு ஆயிரம், மகனுக்கு ஆயிரம், வேறு என்ன வேணும் உங்களுக்கு? ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் சொலையாக கொடுக்குறோம்ல, ஓட்டை கொண்டாந்து போடுங்க போட்டுருவாங்க அப்படின்ற நினப்பு தான் சார் இவங்க. அதால தான் இவங்க வந்து எந்த வந்து அடிப்படையான திட்டங்களையும் இவங்க கண்டுக்காம அதான் காசு கொடுக்குறோமே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்போடு தான் இருக்காங்க.
ம். ஒரு காலத்துல வந்து மருத்துவம்னாலே தமிழகம் தான் சொல்லிட்டு பேர் இருந்தது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா பெரிய பெரிய ஆப்ரேஷன்ஸ்லாம் கூட ஸ்டான்லி மருத்துவமனை போன்ற மருத்துவமனைகள்ல சுலபமா முடிஞ்சிடும். ஆனா இப்போ மருத்துவமனைனாலே பயம் ஏற்படுது மக்களுக்கு. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டு மருத்துவமனைனாலே பயம் ஏற்படுதோ. ராஜீவ்காந்தி மருத்துவமனையில நடந்த சம்பவமா இருக்கட்டும், கிண்டி மருத்துவமனையில நடந்த சம்பவமா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவமா இருக்கட்டும், ஒரு பெரும் பயத்தையும் அச்சத்தையும் மக்கள் மத்தியில ஏற்படுத்திருச்சோ.
இல்லை இப்போ அதாவது கழுதை தெரிஞ்சு கட்டணமான மாதிரி ஒரு காலத்தில் நல்லா இருந்த ட்ரீட்மெண்ட்லாம் சார் இவங்க நேரடியாக சில கண்ட்ரோல்களை வைக்கணும் சார்.
ம். ம்.
நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து வேறு காசாகவே பார்த்துடக்கூடாது.
ம்.
இதெல்லாம் ஒரு சேவை அடிப்படையில் இருக்கிற இந்த ஹாஸ்பிட்டல்லாம் ஒரு சேவை மனப்பான்மையோடு டாக்டர்லாம் போடணும். நீங்கள் பாருங்கள், இந்த இந்த நர்ஸுங்க அவங்க இவங்க எல்லாருமே பிரச்சனையில் தான் இருக்கிறாங்க. யாருக்காவது இவங்க இவங்க சொன்ன சொல்ல காப்பாற்றிருக்காங்களா? இப்போ யாரும் கொரோனா காலத்தில் வேலை செஞ்ச மருத்துவர்களை பர்மனன்ட் பண்ணுங்க, இல்லை நர்ஸுங்களை பர்மனன்ட் பண்ணுங்க யாராவது கேட்டாங்களா? நீங்களா சொல்கிறீங்க.
நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் இதை பண்ணிட்டு வரணும். இப்போ எங்கப்பா பண்ணலன்னு கேட்குறான். அப்போ இல்லை இல்லை மருத்துவர் பற்றாக்குறை, செவிலியர் பற்றாக்குறை, செவிலியர் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னா நீ சொல்லலாம், அவங்க ஏன் ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க? விதி ஏன்னு இருந்திருப்பாங்கல்ல. அப்போது முதல்ல அடிப்படையாக என்ன தேவைங்கிறத உணர்த்தணும். யார் போய் உணர்த்துவா? முதல்ல அமைச்சர் உணரணும். அமைச்சர் உணர்ந்து போய் முதல்வர்கிட்ட உணர்த்தணும். இப்போ அமைச்சரே உணரலைன்னா இப்படி தான் நடக்கும்.